வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் நமது சேனலிலே மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் மூன்று ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் இன்றைய விசேஷத்தை முதலில் சொல்லிவிடுகின்றேன். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய தினம் சர்வ ஏகாதசி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ நாராயண பெருமாளுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் துளசி மாலை, முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை மற்றும் கற்கண்டு ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களையும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதில் சந்தேகமே வேண்டாம்.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் மூணு அஞ்சு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவான் தேய்பிறையாக இருந்து கொண்டே இருக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரே. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி இருபத்தி ஆறு நாழிகை முப்பத்தி நான்கு வினாடி மாலை நான்கு மணி ப நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சூன்ய திதி. அதாவது இன்றைய சிரார்த்த திதியானது சூன்ய திதியாக இருக்கின்றது. இந்த சூன்ய திதியை பற்றி இன்றைய சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசனமானது பௌமவாசரே. கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் ஐம்பத்தி ஒரு நாழிகை ஐம்பத்தைந்து வினாடி பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது ஆவணி மாதத்தில் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இன்றைய தினம் பிறந்த நாள் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் இதே ஆவணி மாதம் முப்பதாம் நாள் அன்றைய தினத்தில் உங்களுக்கு இந்த ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமானது இருக்கின்றது. அந்த தினத்தில்தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரண யோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஆறு முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் காலை முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.